எல்லாருக்கும் வணக்கம். இந்த நாள்ல கூட அருமையான இந்த தங்கச்சியை நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். இவங்க வந்து நரிக்குறவர்கள், ஜிப்சி பீப்புள். ஒவ்வொரு மனுஷனுடைய இருதயத்துல ஒரு வேதனை இருக்கும். ஆனா இந்த நாள்ல கூட அருமையான அஹ், தங்கச்சியுடைய வாழ்க்கையில ஒரு துயரமான ஒரு சம்பவம். இப்போ அவங்க என்ன பண்ண போறாங்க, அவங்க இருதயத்துல இருக்கிற ஒரு சம்பவத்தை எடுத்து நம்மளுக்கு சொல்ல போறாங்க. உங்களால முடிஞ்ச ஒரு காரியத்தை நீங்க செய்ய போறீங்க.
வணக்கம், என் பேர் ஷாலினி. எனக்கு இருபத்தி நாலு வயசு ஆகுது.
உள்ள சவுண்ட்.
சத்தமா போ.
என் வீட்டுக்காரர் இறந்து நாலு மாதம்தான் ஆகுது. ஆனால் செடி மேலேருந்து விழுந்து, அவர் வயிற்றுலேயே குழந்தை இருக்கும் போது செடி மேலேருந்து விழுந்து இறந்துட்டாரு. எனக்கு தெரிஞ்ச வேலை என்னென்னா இரும்பு பொறுக்கிறது, இல்லைன்னா மணி ஊசி தான் விற்க போவேன். மூணு குழந்தைங்கள வச்சுக்கிறேன் நான். ஆனால் இந்த மழை காலத்துலேயும் இரும்புக்கும் போக முடியாமல், ஒரு வியாபாரத்துக்கும் போக முடியல. வீட்டாண்டையே இருக்கிறேன். குழந்தைங்களுக்கு சாப்பிட தண்ணிக்கு இல்லாமல் நான் சும்மா அலையிறேன். வீட்டுக்காரர் இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன். அதுலேயும் எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, இந்த அண்ணன் கேட்டார், தெரிஞ்சவங்களுக்கு எதுவும் வேலை போட்டு தர மாதிரி இருக்குமான்னு கேட்டார். எனக்கு வந்தது எனக்கு தையல் மிஷின் வரும். எனக்கு அந்த மாதிரி எது ஏதோ உதவி உதவி பண்ணுங்க எனக்காக. எனக்கு அவ்வளோ இது உதவி பண்ணுங்க கொஞ்ச நேரத்துக்காக.
ஷூ
தமிழ்.
ஓகே. இவங்க என்னன்னா, இவங்க வீட்டுக்காரர் நாலு மாசம் ஆச்சு இறந்து. ஆஹ் ஒரு ஒரு மனத்துல ஏறும்பொழுது கீழே வந்து விழுந்து அவர் இறந்துட்டாரு. ஹாஸ்பிட்டல்ல சேரும் போது அவர் இறந்துட்டாரு. இந்த குழந்தை வந்து ஆறு மா எத்தனை மாசம் குழந்தை?
நாலு மாசம் தான்.
இது மூணு மாதம் ஆகுதுங்க.
மூணு மாசம் குழந்தை. ஆஹ் இந்த பாப்பா வந்து மூணு மாசம் குழந்தை. ஒரு சின்ன வயசு இந்த பாப்பாவுக்கு. ஆனா ஒரு தையல் மிஷின் நம்ம வாங்கி கொடுத்தோம்னா வீட்டு இருந்தே ஒரு சுய உதவி குழு மாரியே ஒரு எல்லாத்துக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதோடைய வேலையை அது பார்த்துக்கும். இந்த குழந்தையுடைய மூஞ்ச பாருங்க. இவங்க அப்பா இப்பதான் இறந்துட்டாரு. நீங்க தான் ஒரு ஹெல்ப், கண்டிப்பா ஒரு தையல் மிஷினுக்காக நீங்க ஒரு ஹெல்ப் பண்ணுங்க நீங்க கண்டிப்பா. ஓகே, இதுதான் அருமையான இந்த தங்கச்சியுடைய வீடு. அவங்க வீட்டுக்காரு இறந்துட்டோன்னே இந்த வீட்டுக்குள்ள வர வரத்துக்கு அவங்களுக்கு ஒரு அந்த ஃபீலிங் எப்படி சொல்றது, அந்த அழ, அந்த கண்ணீர். அதனாலதான் இவங்களுடைய வீடு இந்த வீடு தான். இதுலதான் அவங்க தையல் மிஷினை எடுத்து இவங்களுடைய புது வாழ்க்கையை தொடரணும் அவங்க.